ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ பிரமு மீனா ரூமில் போய் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, மீனா நீ எந்த தப்பும் பண்ணலை, அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருக்க? இல்லைங்க, நீ நீங்கள் கூட வந்து நான் திருடி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மீனா, இந்த உண்மைகளை வர வைக்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன் சரியா, நீ ஏன் தேவையில்லாதாலே இப்படி போட்டு குழப்பிக்கிற, நீ எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியாதான்றாங்க. அப்புறம் ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சரியா, அந்த பிரச்சனைகளை நினச்சி நீ கவலைப்படுறதை விட்டுட்டு நீ ரிலாக்ஸ் ஆயிரு அப்படின்ட்டு முத்து வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் நீ எந்த தப்பு பண்ணல, ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம அம்மா தான் பணம் தரணுன்றாங்க. ஆனால் ஏன் அத்தை என் மேலே இப்படி ஒரு கோவத்தில் இருக்காங்கன்னு தெரியலங்க. எதுக்கு பார்த்தாலையும் என்னை கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அம்மாவுக்கு சகஜமான ஒரு விஷயம் தானே, எப்போ பார்த்தாலையும் உன்னை அம்மா கஷ்டப்படுத்தணும், அதுதான் அம்மாவுக்கு தேவைன்றாங்க. நீ தேவையில்லாதெல்லாம் நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்காத சரியானாங்க. நீ ஏன் எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு இந்த அளவுக்கு வருத்தப்படுறேன்னு. இல்லைங்க, அத்தை பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து என் மனசுக்கே ரொம்பவே கவலையாக இருக்குன்னாங்க. எனக்கு ஏன் இப்படி நடக்குது, ஏன் அத்தை என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறாங்கன்ட்டு இதை யோசிக்க யோசிக்க மனசுக்கு தாங்கலைங்க, கவலையாக இருக்குது. இங்கே பார், அம்மா என்ன பேசிட்டு என்ன வேணும்னாலும் நினச்சிட்டு போட்டோம், அதெல்லாம் பெருசாக யோசிச்சு நீ கவலைப்படாதன்ட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அவங்க என்ன பண்ணால் என்ன, நீ ஏன் அதுக்கெல்லாம் நீ இவ்வளோ வரி பண்ணிக்கிறன்ட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அதோடு இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.